வணக்கம் நண்பர்களே, welcome to நம்ம ஊர் அரசியல்வாதி சேனல். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் ஒரு விவாத மேடையில மிகப்பெரிய கேள்விகள்லாம் விஜய் குறித்து வச்சிருக்கிறாரு. இந்த கேள்வி இன்னைக்கு தான் கேட்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. கரூர்ல சம்பவம் நடந்தது பாத்தீங்களா, அன்னையில இருந்து இதே கேள்விதான் கேட்டுட்டு இருக்கிறாரு. அப்படி என்ன கேள்வி கேட்டாரு அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாம இங்க சீமான் தான் ஒரு வினோதமான ஒரு அரசியல் பண்றாரு அப்படின்னா இவங்களும் அதே ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா இங்க அவங்க thambi தான் அப்படிங்கிறது தெரியுது. ஆனா ஒருத்தரேச்சும் கொஞ்சமே நியாயமா இருக்கணும் இல்லையா? அப்படி யாருமே இருக்க மாட்டோம் எங்க கட்சியில. நாங்க எல்லாருமே ஒரு வினோதமான வித்தியாசமான ஆட்கள் தான், அப்படிதான் நாங்க அரசியல் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நிகழ்வு தான் இந்த வீடியோ நான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஊர் அரசியல்வாதி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய கருத்துல இருந்து மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. முதல்ல இங்க வினோதமான அரசியல் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிடணும். ஏன் அப்படின்னா கடைசியில அதை புரியாம போயிடக்கூடாது இல்லையா? சோ இங்க வந்து விஜய் அவர்கள் திராவிடத்தையும் Tamil தேசியத்தையும் ரெண்டு கண்கள் அப்படின்னு சொன்னார் இல்லையா? சோ அதனாலதான் இங்க விஜய் அவர்கள் எதிரியா மாறினாரு. தம்பியா இருந்த விஜய் சீமானுக்கு எதிரியா எதிரியா மாறின தருணம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிடம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்ததுனாலதான் அவர் வந்து எதிரியா மாறினாரு. ஆனா சீமானுக்கு என்னைக்குமே அண்ணனா இருக்கிறவர் தான் திருமாவளவன். ஆனா அவரு எப்பயுமே திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சுக்கலாம், திராவிடத்தை பேசிக்கலாம், திராவிடத்தை ஆதரிக்கலாம். ஆனா அவரை என்னைக்கும் அண்ணனா மட்டுமே சீமான் அவர்கள் பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவரு யார் காரு பைக்ல இடிச்சிட்டு திரும்பி முறைச்சி பார்த்தா கூடயும் அவரை அடிப்பேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப உறவுக்காரரா இருக்கிறாரு. இது என்ன மாதிரியான உறவு அப்படின்னு நமக்கு தெரியல. பின்னாடி ஏதாச்சும் சீமான சீமானுடைய ஏதாச்சும் விஷயம் வந்து திருமாவளவன் கையில சிக்கியிருக்கா என்னன்னு தெரியல. ஒருவேளை ஓட்டு வங்கியா கூட இருக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு தோணுது. ஆனா ஓட்டு வங்கியா இருக்கிறதுக்கு மோஸ்ட்லி சான்ஸ் இல்லை. ஏன்னா அவரு குறிப்பிட்ட சமூகத்தினரை அவர் தன்னுடைய கைக்குள்ளாரையே வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்திலே எதுக்கு திருமாவளவன் அவர்களை வந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு இருக்கிறாருன்னு தெரியல. அவரை ஏன் எதிர்த்து ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்கிறாருன்னு தெரியல. ஏன்னா திராவிடத்து கூட பயணிக்கிற ஒரு நபரை விமர்சிக்காம சீமான் இருக்கிறாரு அப்படின்னா அது திருமாவளவன் அவர்களை மட்டும்தான். திராவிடம் அப்படின்னு தெரியாதனமா ஒரு வார்த்தையை விஜய் சொல்லிட்டா கூடயும் ஐயோ போச்சே ஆச்சே அப்படின்னு குதிக்கிறவர் தான் சீமான் அவர்கள். ஸோ இது மாதிரி வினோதமான ஒரு அரசியல் பண்றவர் தான் அவரு. அவருடைய தம்பியும் அதே மாதிரியான ஒரு பாணி தான் கையில் எடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறாங்க இல்லையா? சோ அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தார்மீக பொறுப்பேற்றுக்கிறது விஜய் தான் அப்படின்ட்டு கரூர்ல இறந்த நாட்களிலிருந்து இன்னை வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாரு மனுஷன். ஒரு மன நோயாளியாவே மாறிட்டாரு அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய வாக்கியங்கள் வார்த்தைகள் எல்லாமே அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா அநாகரிகமாவே இருக்குது. ஒருத்தன் சொன்னதையே சொல்லிட்டு இருந்தா எல்லாரும் என்ன சொல்லுவான், பைத்தியம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு அவர் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு தான் எனக்கு தோணுது. ஸோ நீங்களும் உங்களுடைய பதிவுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கூட சொல்லுவீங்க, என்னையா இந்த மனுஷன் ஒரே ரீலே ஒவ்வொரு இடத்துலையும் ஓட்டிட்டு இருக்கிறாப்புல அப்படின்ட்டு உங்களுக்கே தோண செய்யும். ஸோ அவர் என்னென்ன சொன்னார் அப்படின்னு முதல்ல சொல்லிடலாம். ஏன்னா இங்க வந்து எதுக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் கரெக்டான டைமுக்கு போயிடுற விஜய் எதுக்கு வந்து இங்கே லேட்டா வராரு அப்படின்னு கேட்குறாரு. நான் அவர்கிட்ட சொல்றதுதான், ஷூட்டிங் ஸ்பாட் அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட மர முறையில நடக்கும். அவர் எங்க நடக்குது எப்படி நடக்குது அப்படின்ட்டு யாருக்கும் தெரியாது. அவங்க நேராக போயிட்டு வந்துடுறாங்க. ஆனா இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல தான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு தொண்டர்களும் ரசிகர்களும் எல்லாரும் வந்து குமியிறாங்க. அவருடைய வாகனத்தை மிக மிக மெதுவா போற அளவுக்கு அவங்க வந்து சூழ்ந்துடுறாங்க. அப்படிங்கிறதுனாலதான் இங்க லேட் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே நடிக்கிறாரு. அதாவது ஒருத்தனை தூங்கிட்டு இருக்கிறானா அவனை எழுப்பிடலாம், ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியுமா? முடியாது இல்லையா? அந்த ரகம்லாம் இவர் இல்லை. அதுக்கும் ஒருபடி மேல போய் இது மாதிரி பேசினாதாயா எங்களுக்கு வரும் காசு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி அந்த ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு கொஸ்டினையும் ரைஸ் பண்ணியிருந்தாரு. என்ன அப்படின்னா, எதுக்கு நீங்க வந்து உடனடியா திரு கரூரை விட்டு வெளியேறினீங்க, நீங்க கரூர்லயே இருந்திருக்கணுமே, கரூர்ல இல்லைனாலும் நாமக்கல்லையோ திருச்சியிலயோ ரூம் போட்டு தங்கி இருக்கணுமே, நீங்க எதுக்கு உடனடியா சென்னைக்கு போனீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இங்க அதுக்கு ஆதவ் அர்ஜுன் முன்னாடி அதுக்கு பதில் சொல்லிட்டாப்ல. மனுஷன் அந்த வீடியோ பார்க்கலையோ இல்லையோ என்னமோ தெரியல. ஆனா அந்த இடத்துல கேட்கறப்ப அதுக்கு வந்து அந்த நெறியாளரே சொல்லிட்டாப்ல. ஆதவ் அர்ஜுன் தான் ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, எங்களுடைய சிக்னல் வந்து கரூர் எல்லையிலே தான் இருந்துச்சு, போலீஸ்காரங்க எங்களை போக சொன்னதுனால மட்டும்தான் நாங்க போனோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அது சரியான காரணமும் கூட. ஏன் இதை சொல்றேன்னா, மறுபடியும் அவங்க உள்ளார வரப்ப இங்க அதுக்குள்ள திமுகவினர் எல்லாருமே வந்து ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா எங்க இருந்தாருன்னே தெரியல, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சேர்த்துட்டாங்க, பொய்யாமொழி அவரு அவரும் வந்து சேர்ந்துட்டாரு. இப்படி எல்லா அமைச்சர்களும் எல்லா திமுக தொண்டர்களும், ஏன் இன்னும் சொல்ல போனா அரசு மருத்துவர்களுமே வந்து சேர்ந்துட்டாங்க. எங்க இருந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரே நேரத்திலேயே வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட உடற்கூராய்வு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எப்படி சாத்தியம், எப்படி இவங்கெல்லாம் டக்குன்னு வந்தாங்க, இதெல்லாம் வந்து நிறைய கேள்வி இருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி டைம்ல அந்த இடத்துல தவெகவினர் வந்தாங்க அப்படின்னா எல்லாருடைய கோபம் அப்படிங்கிறது வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனா இங்க திமுகவினுடைய கோபம் நம்ம நினைச்சது ஒண்ணு நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த நேரத்துல அவங்கள போட்டு பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து ஏதாச்சும் பண்ணுனா மிகப்பெரிய அளவுல அசம்பாவிதம் நடக்கும். அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போலீஸ் அவர்களும் போக சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது வந்து இவங்களும் அங்கிருந்து வந்திருப்பாங்க அப்படின்ட்டு தான் நான் பாக்குறேன். இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டா இன்னொரு விஷயத்தையும் வச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, இங்க ஏன் விஜய் அவர்களை கைது பண்ணல அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஒரு படி மேல போய் விஜயானந்த விஜய் மட்டும் இல்ல, புஷி ஆனந்தையும் கைது பண்ணல, மதியழகனை கைது பண்ணல அப்படின்ட்டு ஏன் பண்ணல அப்படிங்கிற நிறைய கேள்விகளை அந்த இடத்துல வச்சிருந்தாரு. அதுக்குதான் நான் சொல்றேன், இங்க வந்து விஜய் தான் இந்த விஷயத்த பண்ணுனாரு அப்படிங்கிறத எதன் அடிப்படையில சொன்னீங்க? இன்னும் சொல்ல போனா தலைமை பண்பு இல்லாத விஜய் அவர்கள் அப்படின்னு சொன்ன நீதிபதியை இங்க சுப்ரீம் கோர்ட் கண்டிச்சிருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க மறுபடியும் மறுபடியும் விஜயை மட்டுமே உங்களுடைய எய்ம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததுக்கும் முக்கிய காரணம் விஜய் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை திமுகவோட சேர்ந்து இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிற thambi அப்படிங்கிற சேனல் நடத்துற இடும்பவனம் கார்த்திக் அவர்களும் வந்து இந்த விஷயத்த ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்கிறாரு. திமுக ஒரு பக்கம் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதே மாதிரி இந்த பக்கம் இடும்பவனம் கார்த்திக் அவர்களும் இதை வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒரு அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷ வீடியோல ஒரு இருபது முப்பது தாட்டி சொல்லியிருப்பாரு, நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, இதுக்கு காரணம் விஜய் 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 அப்படின்ட்டு. ஸோ இப்படி நீங்க ஒரு க பொய்யான பிம்பத்தை உருவாக்குறீங்க, அதை எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி தான் இங்க சுப்ரீம் கோர்ட் வந்து உத்தரவு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு, என்ன அப்படின்னா சிபிஐக்கு வந்து எதுக்கு மாத்தணும், ஏன் இங்க இருக்கிற காவல்துறை அதிகாரி உங்கள் மேல நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியெல்லாம் எழுப்பியிருந்தாங்க. ஏப்பா, வேங்கை வயல் பிரச்சனைக்கு திமுக கூட்டணியில இருக்கிற திருமாவளவன் அவர்களே நாங்க வந்து சிபிஐக்கு மனு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவங்களுடைய ஆட்சி நடக்குது, அவங்க கூட்டணியில இருக்கிற ஆட்சி நடக்குது. அப்படி இருக்கும் மனுஷனுக்கே நல்லா தெரியுது இவங்க வந்து கண்டிப்பா உண்மையை கண்டுபிடிக்க மாட்டாங்க, இதுக்கு வந்து சிபிஐ தான் வேணும் அப்படின்ட்டு அவர் மனு கொடுத்துருக்காரு. அதெல்லாம் உங்களுடைய கண்ணுக்கு தெரியவே தெரியாது. இப்படி ஒரு பக்கம் இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் அதாவது துப்பாக்கி சூடு நடந்துச்சு இல்லைங்களா தூத்துக்குடியில, அதுக்கு ஸ்டாலின் ஐயா வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதுவும் உங்க கண்ணுக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் உங்க கண்ணுக்கு, அதாவது இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஆனா விஜய் அவர்கள் கேட்கவே இல்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் ஒருத்தர் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும் உங்களுடைய கண்ணுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல உறுத்தலா தெரிஞ்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய கண்ணுலதான் பிரச்சனை அப்படிங்கிறது இன்னுமா உங்களுக்கு தெரியல? இல்ல மக்கள்லாம் இதை வந்து பார்த்துட்டு பார்க்காம இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? இப்பயும் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், உங்க மேல இருக்கிற நம்பிக்கைய நீங்க மறுபடியும் மறுபடியும் குறைச்சிக்கிட்டே வரீங்க. உங்க தம்பிகள் ஒவ்வொருத்தங்களுமே அந்த பதிவை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறதுல மாற்று கருத்து இல்லை. இங்க சாட்டை துரைமுருகன் வீடியோலயே நிறைய பேர் பதிவு பண்ணியிருந்தாங்க, உங்களுடைய செயல்பாட்டுல மிகப்பெரிய அளவுல மாற்றம் வந்திருக்கு, தயவு செஞ்சு அப்படி நீங்க பிரிஞ்சு போகாதீங்க. இங்க முழுக்க முழுக்க நீங்க விஜய் எதிர்ப்பாளரா மாறிட்டு இருக்கிறீங்களே தவிர Tamil தேசியத்தை பற்றி பேசுற ஆளாகவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு நபர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதுக்கு உங்களுடைய கருத்து என்னவா இருக்க போகுது? ஏன்னா உங்களுடைய ஓட்டு வங்கி அப்படிங்கிறது சிதைஞ்சு போகுது, இதுக்கு காரணம் விஜய் தான். அப்ப அவரை நம்ம சிதைச்சிடணும், அவருடைய நே நேம் வந்து டேமேஜ் பண்ணிடணும் அப்படின்ட்டு மிகப்பெரிய அளவுல செஞ்சிட்டு இருக்கிற நீங்க ஸோ உங்களுடைய அரசியல் எப்படி ஆமிட்டது அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. மக்கள் எப்படி யோசிப்பாங்க அப்படிங்கிறதையும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா இங்க வினோதமான ஒரு அரசியல் பண்றது யார் அப்படின்னா முழுக்க முழுக்க சீமான் மட்டும்தான். முன்னாடி ஒண்ணு பேசுறதும் பின்னாடி ஒண்ணு பேசுறது இதையே பழக்கமா கொண்டுட்டு இருந்த சீமான் இன்னைக்கு சீமானுடைய தம்பிகளும் அந்த நோய் தொத்திக்கிச்சு அப்படின்ட்டு தான் நான் பாக்குறேன். ஏன் இதை நான் இவ்வளவு அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, திருமாவளவன் அவர்கள் கடைசி வரைக்கும் கூட்டணியில இருந்தாருன்னா அவருக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. அது வந்து அவருடைய கூட்டணி தர்மம் அப்படின்னு கூடி சொல்லிக்கலாம். ஆனா நீங்க கூட்டணியும் வைக்கிறது இல்ல. ஆனா நீங்க வந்து ஒரு பேச்சு பேசுறீங்க பாத்தீங்களா, திடீர்னு இந்த பக்கம் திடீர்னு அந்த பக்கம், எதுக்கு இந்த அந்தர் பெல்ட்டி, யார் உங்களுக்கு காசு போடுறாங்க இப்படி பெல்ட்டி அடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விலாம் இருக்குது. இங்க வந்து ஈழத்தமிழர்கள்ட்ட இருந்தும் இல்ல வெளிநாட்டு வாழும் ஈழத்தமிழர்கள் காசுலயும் கட்சி நடத்திக்கிட்டு வீட்டுல குடியிருந்துக்கிட்டு ஸோ இப்படி இருக்கிற நீங்க கொஞ்சமாச்சு அவங்களுக்கு ஆதரவா பேசலாமே. இன்னும் சொல்ல போனா பாரிசாலன் கூடயும் உங்களை எதிர்த்து ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கிறாங்க, இவருடைய கருத்துல இருந்து கொஞ்சம் நான் மாறுபடுறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படி நீங்க நாளுக்கு நாள் ஏன் இருக்கிறீங்க, ஏன் நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திக்கணும். ஸோ இங்க மறுபடியும் இதையே கண்டினியூஸா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கடைசியில உங்களுக்கு எஞ்சியது என்னவோ ஏமாற்றம் மட்டும்தான் இருக்கும். கடைசி வரைக்கும் உங்களால ஒரு சீட்டு ஒரு தொகுதியை கூடியும் உங்களால கைப்பற்ற முடியாது. ஸோ இப்பதான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, திருமாவளவன் அவர்கள் உங்களை வந்து மிகப்பெரிய அளவில் விமர்சனம் பண்ணியிருந்தார். அதுல ஒரு விஷயம் என்னன்னா, உங்களால ஒரு சீட்டு ஒரு தொகுதியை கூடியும் வாங்க முடியாத கட்சி விமர்சனம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு முறை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருந்தும் அண்ணன் எங்க அண்ணன் அப்படின்ட்டு அவருக்கு முட்டு கொடுக்குறீங்களே சீமான் அண்ணன், ஏங்க அண்ணன் அப்படின்னு தெரியல. ஸோ அதையும் கொஞ்சம் தெரிஞ்சு யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. என்ன டீலிங் அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு சீமானுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கு இடையே இருக்கிற உறவு வந்து என்ன உறவு அப்படின்னு நமக்கு புரிஞ்சிக்க முடியல. ஸோ யாருக்காச்சும் அந்த உறவை பத்தி தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அதை விட முக்கியமான விஷயம், நம்ம ஊர் அரசியல்வாதி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது புது சேனல், அதாவது ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் கூட தொடாத ஒரு புது சேனல். ஸோ உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் தாண்டி எப்பயும் போல என்னுடைய கருத்து வந்து மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.